கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பிரிவாற்றாமை. போகமாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புணர்ந்து மனம் வேகமாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய் உலகன் ஆகமாட்டேன் அரசே என் அப்பா என்றன் ஐயா நான் சாகமாட்டேன் உனைப் பிரிந்தால் தரிக்க மாட்டேன் கண்டாயே. செல்லமாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனி கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரைக் கொல்ல மாட்டேன் உனை அல்லால் குறிக்க மாட்டேன் கண்டாயே. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பிப் பிடித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போல் பொய்யில் கிடந்து புரண்டு இனி நான் சிறுக்க மாட்டேன் அரசே நின் திருத்தாள் ஆணை நின் ஆணை மறுக்க மாட்டேன் வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. கருணைப் பெருக்கே ஆனந்தக் கனியே என்னுட் கலந்து ஒளிரும் தருணச் சுடரே எனை ஈன்ற தாயே என்னைத் தந்தோனே வருணப் படிக மணிமலையே மன்றில் நடஞ்செய் வாழ்வே நற்பொருண் மெய்ப்பதியே இனித் துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாயே. திண்ணம் பழுத்த சிந்தையிலே தித்தித் துலாவ சுயஞ்சோதி வண்ணம் பழுத்த தனிப்பழமே மன்றில் விளங்கு மணிச்சுடரே தண்ணம் பழுத்த மதியமுதே தருவாய் இதுவே தருணம் என்றன் எண்ணம் பழுத்தது இனிச் சிறியேன் இறையும் தரியேன் தரியேனே. நாட்டுக் கிசைந்த மணிமன்றில் ஞான வடிவாய் நடஞ்செய்யருள் ஆட்டுக் கிசைந்த பெருங்கருணை அப்பா என்றன் அரசே என் பாட்டுக்கு இசைந்த பதியே ஓர் பரமானந்தப் பழமே மேல் வீட்டுக் கிசைந்த விளக்கே என் விவேகம் விளங்க விளக்குகவே. வேதந் தலைமேற் கொளவிரும்பி வேண்டிப் பரவு நினது மலர்ப்பாதம் தலைமேல் சூட்டி எனைப் பணி செய்திடவும் பணித்தனை நான் சாதந் தலைமேல் எடுத்தொருவர் தம்பின் செலவும் தரமில்லேன் ஏதம் தலைமேல் சுமந்தெனக்கு இச்சீர் கிடைத்தது எவ்வாறே. பொய்விட் டகலாப் புலைக்கொடியேன் பொருட்டா இரவில் போந்தொரு நின் கைவிட் டகலாப் பெரும்பொருள் என் கையில் கொடுத்தே களிப்பித்தாய் மைவிட் டகலா விழி இன்பவல்லி மகிழும் மணவாளா மெய்விட் டகலா மனத்தவர்க்கு வியப்பாம் உனது மெய்யருளே. சாமத் திரவில் எழுந்தருளித் தமியேன் தூக்கம் தடுத்து மயல் காமக் கடலைக் கடத்தி அருட் கருணை அமுதம் களித்தளித்தாய் நாமத் தடிகொண்டடி பெயர்க்கும் நடையார் தமக்கும் கடையானேன் ஏமத் தருட்பேற் அடைந்தேன் நான் என்னதவம் செய்திருந்தேனே. பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருட்ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய் நீதி நடஞ்செய் பேரின்ப நிதிநான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.